என்ன வரைஞ்சிருக்க?
வீடு, சூரியன், பூ.
Super, very good. நீ என்ன வரைஞ்சிருக்க?
தாமரை பூ, சாமந்தி பூ, தேசிய கொடி.
Super, very good. நீ என்ன வரைஞ்சிருக்க?
தேசிய கொடி.
எடுத்து காட்டு. நீ என்ன வரைஞ்சிருக்க?
மலை.
ஆ.
மரம்.
ஆ.
சூரியன்.
Very good, super. சூப்பராக சொல்லிட்டா. நீங்கள் என்ன வரைஞ்சிருக்கீங்க? ஆ.
பறவை.
ஆ.
சூரியன்.
ஆ.
தண்ணி.
ஆ.
பாறை.
ஆ.
பூவு.
Super, very good. ஃபுல்லாக இங்கே காட்டு டீச்சர். ஆ, அப்படி காட்டு. Very nice, super. நீங்கள் என்ன வரைஞ்சிருக்கீங்க?
பூவு.
ஆ, அவ்வளோதான். சரி, ஓகே. ஓகே. நீ என்ன வரைஞ்சிருக்க?
காக்கா.
ஆ.
மேகம்.
ஆ.
மலை.
ஆ.
புல்லு.
ஆ.
ஆறு.
ஆ.
காடு.
ஆ.
மரம்.
ஆ.
நெல்லு.
ஆ.
வீடு.
ஆ.
பூ.
ஆ, very good.
மரம்.
ஆ, மரம். வேற என்ன வரைஞ்சிருக்கீங்க?
தண்ணி.
ஆ.
மலை.
ஆ.
காக்கா, சூரியன்.
காக்கா.
சூரியன்.
ம், சூப்பர், ஓகே. நல்லா வரைஞ்சிருக்கீங்கடா.